அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. முருங்கைக்கீரை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை பொடி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கடலைப்பருப்பு ஐம்பது கிராம், உளுந்தம்பருப்பு ஐம்பது கிராம், வரமிளகா பத்து, உப்பு, சீரகம், மிளகு, வெள்ளைப்பூடு, பெருங்காயம். முருங்கைக்கீரையை முத நாளே நான் சுத்தம் பண்ணி கழுவி நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் வெறும் கடாய் தான் வச்சுருக்கேன். அது நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாயிருச்சு. இப்போ அதில் உளுந்தம் பருப்பும் கடலை பருப்பும் போட்டுக்கலாம். உளுந்தம் பருப்பையும் கடலை பருப்பையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா நம்ம பொன்னிறம் இருந்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துகிட்டு காட்டுறேன். உளுந்தம் பருப்பும் கடலை பருப்பும் நல்லா பாதி வறுபட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருந்த ஒரு ஸ்பூன் சீரகம், மிளகு, உப்பு, அதோடு நம்ம வரமிளகா க வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கு. இப்போ நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தம் பருப்பு, சீரகம், மிளகு, மிளகா வத்தல், உப்பு எல்லாம் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு நம்ம ஆற வச்சுட்டு எடுத்துக்கலாம். அதே கடாயில் நம்ம வச்சுருந்த முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை ஆட் பண்ணிவிட்டு முருங்கைக்கீரையை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதே கடாயில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையை மேக்ஸிமம் ஒரு ரெண்டு மூணு நாள் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டு நீங்கள் வறுத்தெடுங்க. ஏன்னா நான் ஒரு நாள் தான் வச்சுருந்ததுனால அது நல்லா சுருங்கிருச்சு இந்த மாதிரி. அதனால் நல்லா நீங்கள் காய வச்சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதையும் நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். முருங்கைக்கீரை நல்லா வறுப்படி நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருந்ததை முருங்கைக்கீரையும் போட்டு நல்லா வறுத்து ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் நம்ம பூண்டு ஒரு ஆறு பல்லை நல்லா தட்டி போட்டுக்கலாம். தட்டி போட்டுட்டு அதையும் நல்லா வெறும் கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு காட்டுறேன். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். நல்லா வறுத்து எடுத்தாச்சு. நல்லா இப்போது பூண்டு ரெடி ஆயிடுச்சு. பூண்டையும் நம்ம எடுத்து நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருந்ததில் சேர்த்து தட்டிக்கலாம். தட்டிட்டு எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆறி வரட்டும். ஆறுனதோட ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா நம்ம இப்போது மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பெருங்காய பொடி சேர்த்தாச்சு. நம்ம வறுத்து வச்சிருந்த பொருள் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. முருங்கைக்கீரை பொடி ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை பொடி ரெடி. இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்தில் போட்டுட்டு நம்ம ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு தட்டில் போட்டு நல்லா நம்ம சூடு ஆறுந்துட்டிக்கும் எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு காட்டுறேன்.
முருங்கைக்கீரை பொடி ரெடி. இதை டைட்டான பாட்டிலில் போட்டு நம்ம அடைச்சி வச்சுக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முருங்கைக்கீரை பொடி ரெடி. சாதத்தோட நெய் ஊற்றி நம்ம முருங்கைக்கீரை பொடி போட்டு போ சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை பொடி இட்லி பொடி இட்லி செய்யலாம். முருங்கைக்கீரை தோசையில் கூட முருங்கைக்கீரை பொடி போட்டு நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. முருங்கைக்கீரையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதனால் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.